கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. இப்பாடல் திருப்பாவையில் 27வது பாடல். ஆதலால் மார்கழி மாதங்களில் 27ஆம் நாள் திருப்பள்ளி எழுச்சி காலத்தில் பெருமாள் கோயில்களில் திவ்யமான அக்கார அடிசில் செய்வதை இன்றும் காணலாம். அன்று செய்யும் சாதத்திற்கு கூடாரை வெல்லும் சீர் சர்க்கரை பொங்கல் என்று பெயர். இந்த 27வது பாடல் மார்கழி மாதத்திலே கன்னிப்பெண்களெல்லாம் ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொண்டு சென்று விரதத்தை அனுஷ்டித்து அந்த விரதத்தை நிறைவு செய்கின்ற நாள். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த பாடல் முடிவாகும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று தொடங்குகிற ஸ்ரீ ஆண்டாள் இந்த விரதத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதாக ஒரு பாடல் பாடுகிறாள். வையத்து வாழ்வீர்கள், நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத்துயின்று பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு நாம் எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த விரதம் இருக்கிற முறையை இந்த பாடலிலே ஸ்ரீ ஆண்டாள் பாடினாள். இந்த விரதம் இருக்கிற காலத்தில் கன்னி பெண்கள் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு நாம் எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் விரதம் இருக்கிற காலத்தில் வைகரை துயிலெழுந்து சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம் மேய்த்து உண்ணம் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே ஆவோம் உமக்கே நாம் ஆள் செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேரோர் எம்பாவாய் என்றபடி அந்த வைகரையில் விடியற்காலத்தில் துயிலெழுந்து புனித நீராடி புத்தாடை உடுத்தி கொண்டு பகவானுடைய ஆலயத்திலே சென்று முறைப்படி இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிற காலத்தில் நெய் உண்ணாமல் பால் உண்ணாமல் முறைப்படி விரதத்தை அனுஷ்டிக்கணும் என்று பாடினாள். இன்றைக்கு விரதத்தை முடிக்கிறாங்க. 27வது நாள். இந்த விரதத்தை முடிக்கிற போது அதனால் என்ன பயன், இந்த விரதத்தை எப்படி முடிக்கணும் என்பதை இந்த 27வது பாடலில் அருமையாக ஸ்ரீ ஆண்டாள் பாடியுள்ளார்கள். கூடாரை வெல்லும் சேர் கோவிந்தா உந்தன்னை, கூடாரை வெல்லும் சேர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம்பெரும் சன்மானம். நாடு புகழும் பரிசினால் நன்றாக சோடகமே தோள்வளையே தோடே செவி பூவே. பாடகமே என்றனைய பல்கலனுயாமணிவோம், பாடகமே என்றனைய பல்கலனுயாமணிவோம், ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு. மூடனை பெய்து முழங்கை வழிவார பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார குடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஆனா எதிரிகளை வெற்றி கொள்ளுகிற சிறப்புடைய கோவிந்தா, கூடாரை வெல்லும் சேர் கோவிந்தா, உன்னை பாடி பறையை பெற்று நாங்கள் அடைகிற பரிசு எது? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பகவானை பூஜித்து வழிபட்டார்கள், விரதம் அனுஷ்டித்தார்கள். விரதத்தை இன்னைக்கு நிறைவு செய்கிறார்கள் இந்த கன்னி பெண்கள்.
இத்தனை நாட்கள் நாங்கள் விரதம் இருந்தமே, அப்படி விரதம் இருந்ததற்கு நீ எங்களுக்கு என்ன சன்மானம் தருகிறாய், அந்த பயன் என்ன? பாடி யாம் பெறுகின்ற பரிசு எது? நாடி புகழும் தகுதியுடைய சூடகமே. சூடகம்னா வளையல். பெண்களுக்கு முக்கியமான அணிகலன் எதுன்னா மங்கள அணிகலன் வளையல். வளையல் எந்த நேரம் கையில் கலகலன்னு ஒலித்து கொண்டிருக்கணும். அதுவும் சுமங்கலி பெண்களுக்கு நீங்காமல் இருக்க வேண்டும். எந்த நகையை கழட்டினாலும் கழட்டலாம், சுமங்கலி பெண்கள் கையில் உள்ள வளையலை கழட்டக்கூடாது. கழுத்தில் இருக்கிற மாங்கல்யத்தை கழட்டி வைக்க மாட்டாங்க. இது மங்கள அணிகலன். அதனால தான் முதல்ல சூடகத்தை சொன்னாள். இந்த மார்கழி மாதத்திலே நாங்கள் எல்லாம் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதனால பகவானே நீ எங்களுக்கு தருகிற அந்த பரிசு பொருள் என்ன என்றால் சூடகமே, தோள்வளையே. தோள்வளைனா வங்கி, இந்த தோளில் அணிந்து கொள்ளுகிற இந்த வங்கி. அப்புறம் காதில் அணியக்கூடிய தோடு, தோடே செவிப்பூவே. அப்புறம் காலில் அணியக்கூடிய பாடகமே, பாடகம்னா சிலம்பு. பத்தி விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமும் பாடகம் தண்டை கொலுசும் பச்சவை டூரியம் இச்சையாய் இழைத்திட்ட பாதச் சிலம்பின் ஒளியும். காமாட்சி அம்மன் தோத்திரத்தில் வருகிறது இந்த பாட்டு. இந்த பாடெல்லாம் சொன்னால் வீட்டிலே தாய்மார்கள் விளக்கேற்றி வைத்துட்டு இந்த பாடெல்லாம் வீட்டில் படித்தாங்கன்னா அவர்கள் அணிந்து கொள்வதற்கான அத்தனை ஆபரணங்களும் அத்தனை பொன் ஆபரணங்களும் நவரத்தன ஆபரணங்களும் அவர்களுக்கு அந்த பகவான் அருளால் அம்பாள் அருளால் அவர்களுக்கு நிறைய அந்த நகை நீங்காமல் இருக்குமா அந்த வீட்டில். அதனால தான் இந்த மார்கழி மாதத்தில் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிற எங்களுக்கு இறைவா பகவானே நீ கொடுத்த பரிசு எது என்றால் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே. வளையல் வங்கி காது தோடு காது பூ சிலம்பு என்பனவாதி பல வகையான நகைகளையும் நாங்கள் நன்கு பூட்டிக் கொள்ளுவோம். அப்புறம் நல்ல உடை உடுத்தி கொள்ளுவோம். அதன் பிறகு பாலில் வேக வைத்த சோறு முழுவதும் மறையும்படியாக நெய்யை பெய்து. அன்னைக்கு விரதம் தொடங்குகிற அன்னைக்கு என்ன சொன்னாங்க? நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு நாம் எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். நாங்கள் அதே ஆண்டாள் இன்னைக்கு விரத நிறைவு நாளில் அந்த விரதத்தை நிறைவு பண்ணும்போது சொல்கிறாங்க, பால் சோறு, இந்த பாலிலேயே வேக வைத்த சோறு, தண்ணீர் கொஞ்சம் பாலை அதிகமாக வைத்து அதை கொதிக்க வைத்து அதில் அரிசியை போட்டு அந்த சோற்றை பொங்கி எடுத்து பால் சோற்றிலே மூட நெய் பெய்து அந்த சாதம் மறையக்கூடிய அளவுக்கு நெய் பெய்து பெய்து என்ற அந்த சொல்லாட்சி பாருங்க, மழை பெய்கிற மாதிரி அந்த நெய் பெய்யணுமா. இந்த நெய்யை கொட்டி நிறைய நகை போட்டு கொண்டோம், நல்ல உடை உடுத்தி கொண்டோம், எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இந்த விழாவை இன்னைக்கு நிறைவு செய்கிறோம். அப்படி ஒன்றாக கூடியிருக்கிற இந்த நேரத்திலே நிறைய நகை போட்டு கொண்டு நல்ல ஆடைகளை உடுத்தி கொண்டு பால் சோறு மூடும்படியாக நெய்யை பெய்து அந்த சாதத்தை எடுத்து பிசைந்து அப்படி சாப்பிடுகிற போது உண்ணுகிற போது மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, அந்த நெய்யை எடுத்து அப்படி உண்ணுகிற போது இந்த நெய் முழங்கை வரைக்கும் ஒழுகணுமா. முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இத்தனை நாள் விரதம் இருந்த பெண்களாகிய நாங்களெல்லாம் இன்றைக்கு ஒன்றாகச் சேர்ந்து பகவானாகிய உன்னுடைய நாமத்தை சொல்லி இந்த விரதத்தை நிறைவு செய்த நாளிலே இப்படியெல்லாம் நாங்கள் ஆனந்தப்பட்டு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த நாளை தான் கூடாரவல்லி என்று சிறப்பாக கொண்டாடுவார்கள். மார்கழி மாதத்தில் வருகிற 27வது நாள் கன்னிப்பெண்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இப்படி பொங்கல் வைத்து சிறப்பாக இந்த வழிபாட்டை நிறைவு செய்வார்கள். நாச்சியார் திருமொழியில் ஒரு பாடல். நாறு நாரும் பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கு நான், நாரோ நாரும் பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான், 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், 100 தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன், 100 தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன், ஏறு திரு உடையான் என்று வந்து இவை கொள்ளுங்கொல்லோ. ஆன.
ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில் ஒரு பாடல். திருமாலிருஞ்சோலை நம்பிக்கை 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். 100 பாத்திரத்தில் வெண்ணெய் அளிப்பதாக ஒரு பிரார்த்தனை பண்ணுகிறார். பராவி வைத்தேன், 100 தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன். பகவானுக்கு 100 பாத்திரத்தில் வெண்ணையும் 100 பாத்திரத்தில் சர்க்கரை பொங்கலும் செய்து வைத்து அக்கார அடிசில் செய்து வைத்து வழிபடுவேன், இதை வேண்டிக் கொள்வேன் என்று வாய் நேர்ந்தேன். செய்யல, வாய் நேர்ந்தேன். வாய் நேர்ந்தேன் என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளுங்கொலோ என்று ஸ்ரீ ஆண்டாள் பாடினார்கள். ஸ்ரீ ஆண்டாளின் இந்த விருப்பத்தை அறிந்த ஸ்ரீ ராமானுஜர் என்ன பண்ணார்? ஸ்ரீ ஆண்டாளுடைய விருப்பப்படி 100 பாத்திரத்தில் வெண்ணையும் 100 பாத்திரத்தில் அக்கார அடிசிலும் பகவானுக்கு சமர்ப்பித்தார். சொன்னது ஸ்ரீ ஆண்டாள், ஆண்டாள் செய்யல. ஆனால் ராமானுஜர் தான் ஒரு பாத்திரத்தில் வெண்ணையும் 100 பாத்திரத்தில் அக்கார அடிசிலும் செய்து வைத்து பகவானுக்கு படையல் பண்ணினார். அப்படி பண்ணிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு சென்று ஸ்ரீ ஆண்டாளை அடிபணிந்து நின்றார். இந்த ஆண்டாளுக்கு ஒரே சந்தோஷமா, நான் 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், 100 தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன். நான் செய்யல, நான் என்ன வேண்டிக்கிட்டனோ, நான் என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிட்டனோ அதை இந்த ராமானுஜர் செய்து வைத்தார் என்ற மகிழ்ச்சியில வாருங்கள் அண்ணலேன்னு கூப்பிட்டாங்களாம். யார? ஸ்ரீ ராமானுஜரை. ஸ்ரீ ஆண்டாள் ஒரு தங்கை வேண்டிக்கிட்டதை ஒரு அண்ணன் தானே பூர்த்தி பண்ண முடியும். அப்படி ஒரு உறவை வச்சுக்கிட்டு வாருங்கள் அண்ணலே என்று சொல்லி அழைத்தார்களாம். இதனைத்தான் பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே என்று மணவாள மாமுனிவர் பாடுகிறார். இப்போ ஸ்ரீ ஆண்டாளுக்கும் ராமானுஜருக்கும் பல நூற்றாண்டு வித்தியாசம். ஆண்டாள் அவதாரம் எப்போ, ராமானுஜருடைய அவதாரம் எப்போ? அவ்வளவு இளையவராகிய இந்த ராமானுஜரை ஸ்ரீ ஆண்டாளே வாருங்கள் அண்ணலே என்று சொன்னதனால பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே என்று பாடினார் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அக்கார அடிசில் செய்து நிறைய நெய் பெய்து அப்படிப்பட்ட அற்புதமான படையலை செய்து இந்த பிரசாதத்தை இன்றைக்கு எல்லாரும் பகிர்ந்து கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று ஸ்ரீ ஆண்டாள் பாடுகிற இந்த பாடலை மெய்ப்பிக்கிற வகையில் தான் 27வது நாள் அந்த கூடாரவல்லின்னு ஒரு சிறப்பான விழாவை கொண்டாடி பெருமாள் கோயிலில் அக்கார அடிசில் செய்து சர்க்கரை பொங்கலை செய்து அன்று செய்கிற இந்த சாதத்திற்கு கூடாரை வெல்லும் சீர் சர்க்கரை பொங்கல் என்று இன்னைக்கும் சிறப்பாக இதை செய்து பிரசாதமாக வழங்குவார்கள். தாய்மார்களெல்லாம் கன்னி பெண்களெல்லாம் ஒன்றாக கூடி இந்த கூடாரவல்லி என்கிற இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடி கூடியிருந்து மகிழ்வார்கள். அப்படிப்பட்ட இனிய நாள் இந்த கூடாரவல்லி திருநாள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று அனைவரும் ஒன்று கூடி சிறப்பிக்கின்ற இந்த நாளை பற்றி பேசுகிற இந்த வாய்ப்பினை பெற்று ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.